நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவோட kanguva படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகி மூன்று நாட்களுக்கு மேலே ஆகுது. இப்போது அந்த மூன்று நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்கு இந்த kanguva teaser. கிட்டத்தட்ட மூணு நாள்லேயே பதினெட்டு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இன்னும் நிறைய போகும், போயிட்டு தான் இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் சூர்யாவோட படங்களோட டாப் டென் அதிக வியூஸ் போன அந்த டீசரோட கலெக்ஷன்ஸை பார்த்துடுவோம். இதில் பத்தாவது இடத்துல டுவெண்ட்டி ஃபோர் படம் இருக்குது. இந்த படத்தோட டீசர் அஞ்சு புள்ளி ரெண்டு மில்லியன் போயிருக்கு. அடுத்ததாக ஒன்பதாவது இடத்துல மாசு என்கிற மாசிலாமணி படம். இந்த படத்தோட டீசர் ஏழு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. எட்டாவது இடத்துல etharkum thunindhavan ஏழு புள்ளி அஞ்சு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. ஏழாவது இடத்துல நம்ம செல்வராகவன் கூட சூர்யா கைகோர்த்த என்ஜிகே பதினோரு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. ஆறாவது இடத்துல விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் நடித்த தானா சேர்ந்த கூட்டம் டிஎஸ்கே இது பன்னெண்டு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. அஞ்சாவது இடத்துல நம்ம ஹரி காம்பினேஷனில் அவர் பண்ண singam three இது பதிமூணு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. நாலாவது இடத்துல sudha kongara இயக்கத்தில் சூர்யா நடித்த soorarai pottru பதினஞ்சு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. மூணாவது இடத்துல கேவி ஆனந்து கூட அவர் பண்ண மூணாவது படம் காப்பான் இது பதினேழு புள்ளி ஒரு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. ரெண்டாவது இடத்துல தாசே ஞானவேல் இயக்கத்தில் வந்து இந்தியா முழுக்க இல்லை, சூர்யாவோட பேரை ஆஸ்கர் கமிட்டியே உச்சரிக்கிற அளவுக்கு இன்டர்நேஷ்னல் புகழ் பெற வைத்த அந்த jai bhim படம். இந்த படம் பதினேழு புள்ளி ஆறு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. நம்பர் ஒன் இடத்துல இப்போ நாம் சொன்ன kanguva படம் பதினெட்டு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. எப்படி பதினெட்டு மில்லியன் வியூஸு வெறும் மூணே நாளில். இது எல்லாம் சொன்னது முந்தைய படங்கள், முந்தைய ஒன்பது படங்களுமே மொத்த வியூஸை சொன்னோம். ஆனால் இப்போ பாருங்க, இந்த kanguva அதை எல்லாத்தையும் காலி பண்ணி மூன்றே நாட்களில் பதினெட்டு மில்லியன் வியூஸை வந்து வாங்கியிருக்கு. லைக்ஸும் லட்சக்கணக்கில் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த டீசர் எப்படி மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாறுச்சோ, ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு உற்சாகத்தை கொடுத்துச்சோ, அதே உற்சாகத்தையும் கொண்டாட்டத்தையும் இந்த kanguva படம் கொடுக்கும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. ஸோ இந்த சூர்யாவோட இந்த டாப் டென் டீசர் கலெக்ஷன்ஸ்லேயே உங்களுக்கு பிடிச்ச படத்தோட டீசர் என்ன, இந்த kanguva படத்தோட டீசர் வியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த kanguva படம் இன்னும் என்னென்ன சாதனைகளை பண்ண போகுது அப்படிங்கிற உங்களோட அபிப்பிராயங்களை கருத்தாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.